சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டில் ஆண்டு தொடக்கத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் முதல் நாலரை மாத காலங்கள் எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டிய நாட்களாக உங்களுக்கு இருக்கிறது. பொதுவாக பத்தில் குரு என்பது தேவையற்ற நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகும். தொழில் வியாபாரத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டும். கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பை கூட உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். குறிப்பாக ஆண்டு தொடக்கத்தில் ஒரு சில நெருக்கடிகளை நீங்கள் எதிர்கொண்டாலும் மே மாதம் பதினான்காம் தேதி முதல் குரு பகவான் லாபஸ்தானமான பதினொன்னாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். முதல் இந்த நாலரை மாதங்கள் தாண்டி விட்டால் அதன் பிறகு வரக்கூடிய அனைத்து நேரமும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது ஒரு அற்புதமான அமைப்பாகும். அதன் காரணமாக மேற்கு பிறகு தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியினை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற போது ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரிகளுடைய ஆதரவெல்லாம் மே மாசத்துக்கு பிறகு நல்லா தாராளமாக கிடைத்து ஒரு நல்ல நிலையினை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். புதிதாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தான இடத்திலிருந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு ஏற்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குறிப்பாக உங்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். ஆண்டின் தொடக்கத்தில் இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு சனி எட்டுக்கு செல்ல இருப்பதால் அஷ்டம சனி தொடங்குகிறது. சனி எட்டுக்கு சென்று அஷ்டம சனி தொடங்குவதால் குறிப்பாக உங்களது ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது, நேரத்திற்கு சாப்பிடுவது மிக மிக சிறப்பு. அடுத்து குறிப்பாக உங்கள் ராசிக்கு குறிப்பாக பார்த்தோமானால் ஆண்டு தொடக்கத்தில் ரெண்டில் கேது எட்டில் ராகுவாக சஞ்சரிக்கக்கூடிய சர்வகிரகங்கள் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு லக்னத்தில், அதாவது ஜென்ம ராசியில் கேது ஏழில் ராகுவாக சஞ்சாரம் செய்ய உள்ளனர். ஜென்ம ராசியில் கேது ஏழில் ராகுவாக சஞ்சாரம் செய்ய இருப்பதால் குறிப்பாக நீங்கள் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. பொதுவாக ரெண்டு எட்டில் கேது ராகு சஞ்சரிப்பது, ஒன்னு ஏழில் கேது ராகு சஞ்சரிக்கிறதுலாம் அவ்வளவு சாதகமான அமைப்பு என சொல்ல முடியாது. இதன் காரணமாக குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் மேலோங்கும். கூட்டாளிகளை சற்று அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது.
முடிந்தவரை உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தோடு செயல்படுவது மிக மிக நல்லது. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களையும் கூட்டாளிகளையும் சற்று அனுசரித்து செல்வது நல்லது. குருவின் சஞ்சாரமானது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி, அதாவது ராகுகேது சஞ்சாரம் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, குருவின் சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் குறிப்பாக ஆண்டு பிற்பாதியில் குருவின் சாதக சஞ்சாரத்தால் பல்வேறு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மே மாதத்துக்கு பிறகு திருமண வயதை அடைந்தவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும், குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு அழகிய குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு வளமான பலன்களும் உண்டாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நல்ல பலன்களை நீங்கள் அடைவதற்கு குறிப்பாக விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, துர்க்கை அம்மனை தரிசிப்பது, ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றுவது போன்ற செயல்கள் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடைய முடியும். உங்களுக்கு அஷ்டம சனி தொடங்க இருப்பதால் ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு எல்லாம் மேற்கொள்வது மிகவும் சிறப்பு.